வணக்கம். பள்ளி மாணவர்களுக்கான முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளில் 3000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் இன்று அரியலூர் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தொடங்கி வைத்தார். பள்ளி, கல்லூரி, அரசு அலுவலர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பொது பிரிவினர் என ஐந்து பிரிவுகளில் 35க்கும் மேற்பட்ட விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுகிறது. இவ் விளையாட்டுப் போட்டிகளில் மாவட்ட அளவில் முதல் மூன்று இடங்களை பெறும் வீரர்கள் மண்டல அளவிலான போட்டிகளில் கலந்து கொள்வார்கள். இதில் முதல் மூன்று இடங்களை பெறும் விளையாட்டு வீரர்கள் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு அதில் வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. மேலும் போட்டிகளில் கலந்து கொள்ளும் அனைத்து வீரர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட உள்ளன. இந்நிலையில் இன்று அரியலூர் விளையாட்டு மைதானத்தில் தொடங்கிய பள்ளி மாணவர்கள் ஆண்கள், பெண்கள் என தனித்தனியாக நடத்தப்படுகிறது. கபடி விளையாட்டுப் போட்டிகளையும் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமியும், வாலிபால் விளையாட்டுப் போட்டியை ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணனும் தொடங்கி வைத்து போட்டிகளை பார்வையிட்டனர். போட்டிகளில் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த 3000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டுள்ளனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட விளையாட்டு அலுவலர் லெனின், மாவட்ட எஸ்பி செல்வராஜ், ஜெயங்கொண்டம் அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், விளையாட்டு பயிற்சியாளர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்களிடம் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
சரி சஞ்சய்.